Tamil channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இரட்டை குழந்தைகளுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குழந்தைனாலே ரொம்ப சந்தோஷம், இரட்டை குழந்தைன்னா சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி பல கஷ்டங்களை வந்து அவங்க அனுபவிக்க வேண்டியிருக்கும். அது உண்மை தானே? என்னதான் இருந்தாலும் அதுதான் வந்து தாய் பாசம். ஓகே, ஸோ இரட்டை குழந்தைகள் வந்து உருவாயிட்டு இருக்கு அப்படின்றத வந்து ஒரு சில அறிகுறிகள் மூலமாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த அறிகுறிகளில் வந்து முதன்மையான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட வயிறு வந்து வழக்கத்துக்கு அதிகமாக பெருசாக இருக்கும். ஓகேங்களா? நார்மலாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா வயிறு பெருசாகும். அது எப்படி எந்த மந்தில் நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதத்துலேருந்து தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இரட்டை குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா மூணு நாலாவது மாதத்துலேயே வந்து அவங்களுக்கு வந்து வயிறு வந்து பெருசாக இருக்கிறது வந்து தெரியும். இது மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இரட்டை குழந்தைகள் இருக்கிறப்ப அந்த தாய் வந்து அதிகமான ஊட்டச்சத்தை வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த குழந்தைக்கு தேவையான நீர், சுவாசம் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யணும். அதுக்கு வந்து தாய் வந்து அந்த உணவில் வந்து நிறைய அக்கறை வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து மிகுந்த கவனத்தோடு வந்து இருக்கணும். ஓகேங்களா? இரட்டை குழந்தைகள் இருக்குது அப்படின்னாலே வந்து வாந்தி கொமட்டல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நார்மலாகவே வந்து கர்ப்பமாக இருக்கிறப்ப வாந்தி கொமட்டல் வந்து இருக்கும். ஆனால் இரட்டை குழந்தைகளை இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகிட்டாலே வந்து இல்லை நிறைய வாமிட்டிங் வருது அப்படின்னாலே வந்து ட்வின்ஸ் இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. நீங்கள் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வாமிட்டிங் வந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு பிடிச்ச உணவுகள் எல்லாம் வந்து அதை பார்த்தாலே வந்து அலர்ஜி ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து அந்த வாந்தி பிரச்சனையால் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து சிறுநீர் கழிப்பீங்க அடிக்கடி. ஓகேங்களா? அதுவும் இரட்டை குழந்தைகள் இருக்குது அப்படின்னா வந்து நிறைய வந்து சிறுநீர் கழிக்க வேண்டிய உணர்வு வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். அடுத்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. ஒவ்வொரு நாளையும் வந்து நீங்கள் கடக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நார்மலாக ஒரு குழந்தை சுமக்கிறதுனாலே வந்து ரொம்ப கஷ்டம். அதுலேயும் வந்து ட்வின்ஸ் அப்படின்றப்போ அந்த கஷ்டத்தை வந்து நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? குழந்தையோட இதய துடிப்பு, நம்மளோட இதய துடிப்பு வழக்கத்துக்கு மாறாக வந்து அதிகமாக இருக்கும். எழுபது எண்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு நூறு அந்த மாதிரி இருக்கும். அதுலேயே விட வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து மனச்சோர்வு ஏற்படுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து எப்போவுமே வந்து சந்தோஷமாக கவலை இல்லாமல் வந்து இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தையோட அசைவை கூட வந்து நீங்கள் சீக்கிரமே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா வந்து இரட்டை குழந்தைகள் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து இரட்டை குழந்தைகள் பெற்றிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்து அது அதையும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாரஸ்யமான வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.